பார்த்து பண்ணி கொடுங்க சொல்லிட்டு அவ்வளோ ஈனத்தனமாக கேவலமாக ஒரு டாஸ் மார்க்கில் போய் அந்த இடத்துல வந்து காசு கேட்டுக்காருனா இதை பார்த்ததுக்கப்புறம் இவர்கிட்ட எப்படி நான் பேசுவேன் இவரெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டா இவர்கிட்டலாம் கூட்டம் நான் பேசணுமா இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த விஷயத்துக்கு காரி துப்பிட்டு அதுக்கப்புறம் கண்டு வேலை உனக்கு ஆனதை பார்த்து சொல்லிட்டு நீ எல்லாம் ஒரு மனுஷன் ஒரு பெரிய மனுஷன் இந்த மாதிரி போய் ஒரு பாரில் போய் அது தப்புனா நீ வீடியோ எடுத்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணு அது ஒரு வீரனுக்கு அழகு ஒரு சமூக ஆர்வலர் அழகு அவங்களே காசு கேட்டீங்கன்னா நீ என்ன சமூக ஆர்வலர் எதுல ஆர்வலரு ஒரு காவல்துறை அறிவியா சொல்றாரு ஒரு டைம் பேசும்போது இந்த தான் கொடுத்தா சொல்லும்போது போது அவர் சொன்னார் அப்படியே இவனா ஆயிர ரூபாய் கலைவானே அப்படி சொன்னாரு இந்த அளவுக்கு ஒரு வேல்யூ இல்லாத ஒரு நபர்கிட்ட போய் நான் என்னங்க பேசுவேன் நான் திரும்ப சொல்கிறேன் சொல்றேன் ஒரு நபரை கேவலப்படுத்துவதோ தனிநபராக தனிப்படமுள்ள அவரை பத்தி விமர்சனம் பண்ணுவதோ எனக்கு உடன்பாடே கிடையாதுங்க ஆனா இந்த நபர் தான் பெரிய கதாநாயகன் சொல்லிக்கிட்டு நீங்க அத்தனை சேனல்கார் கொண்டாடுறீங்களே அவர் கூப்பிட்டு பேட்டி எடுத்துட்டு அவர் சொல்றது போகிற மாத்தி மாற்றி டெலிகாஸ்ட் பண்றீங்களே உங்களுக்கு என்னோட பதிலை சொல்லணுமா இல்லையா இவருடைய அந்த போலி முகத்து பிம்பத்தை கிழித்து தொங்குணுமா இல்லையா அந்த முகத்தெறி கிழிக்கணுமா இல்லையா அதுக்காக தான் வீடியோ போட்டிருக்கேன் இப்போ கூட எங்கள் மக்கள் திரும்ப கேட்குறாங்க ஏங்க அசோக் சினி இப்படி பண்ணுறாரே நீங்கள் போய் ஏன் கேட்கக்கூடாதுன்னு இதெல்லாமே கேட்க முடியுமா அதெல்லாம் ஒர்த்தாது ஸோ நான் திரும்ப சொல்கிறேன் எல்லா மக்களுக்கும் சொல்கிறேன் அந்த நபர் முழுக்க முழுக்க சமூக ஆர்வல் என்ற ஆரம்பத்தில் சில வீடியோஸ் எல்லாம் போட்டு ஆரம்பத்தில் சில விஷயங்கள்லாம் ஃபேஸ்புக்கில் நிறைய போட்டார் அதாவது ஒரு நாலு பக்கத்தில் மஞ்சள் பார் ஒன்று போட்டார் எப்போனா அந்த இருபத்தி எட்டோ இருபத்தொம்போதோ ஒம்பதோ ஆகஸ்ட்டில் கொடுத்தார் இல்லையா அதுக்கடுத்த ரெண்டு நாள் கழிச்சு ஆக அதாவது ஆகஸ்ட்டு செப்டம்பர் ஒன்றாந்தி ரெண்டாவது தேதி எல்லாம் அவரோட ஃபேஸ்புக்கில் முழுக்க முழுக்க நம்ம தான் வீடியோ வீடியோ போட்டார் இந்த கம்பெனி அப்படியே ஏமாற்றுது இப்படி ஏமாற்று வீடியோவே போட்டார் ஃபேஸ்புக்கில் பக்கம் பக்கமாக நாலு பக்கத்துக்கு வந்து கட்டுரை போட்டார் எல்லாம் போட்டார் எதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு டீல் பேசி பாங்க எதுக்குங்க தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு டீல் பேசுவோங்கிற ஆர்வத்தில் அவர் எங்களை அப்ரோச் பண்ணுவாங்க நம்பிக்கையில் போட்டார் ஆனால் எனக்கு ஒரு தெளிவு இருக்குங்க அதாவது நம்மளை பற்றி விமர்சனம் பண்ணி பேசார் அப்படின்னா அவர் போய் சரண்டர் ஐயா ஐயா சாமி இப்படி எல்லாம் பண்ணாத ஏயா அப்படி பண்ணுற உனக்கு என்னையா வேணும்னு கேட்போன்னு நினைக்கிற விஷயம் எனக்கு எள்ளளவும் தோணாது ஏன் தெரியுமா நான் தெளிவாக இருக்கேன் மக்களுக்கு என்ன சொன்னால் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் எந்த செகண்ட்லையுமே எந்த ஒரு இடத்துலையுமே பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட மக்களை ஏமாத்தவங்க என்ன நம்ம கிடையாது சொல்லும் நமக்கு ஏதாவது ப்ராடுமென்றை நினச்சால்தான் வந்து பயப்படணும் டீல் பேசணும் நாம் ப்ராப்பராக பண்ணுறோம் என்ன நடக்கும் மக்கள் கேள்வி வைப்பாங்க உண்மையாக இருந்தால் மக்கள் கேட்க மாட்டாங்க அதிகாரவர் கேள்வி வைக்கும் டாக்குமெண்ட் கொடுத்தா முடிஞ்சு போச்சு ஸோ இது தான் நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி வந்து புற்று சில கிளம்பி வர்ற சமூக ஆர்வக பேரில் வரக்கூடிய டேஷ் டேஷ் என்னவோ வச்சுக்கினீங்க அவர்களுக்கு எல்லாத்துக்கும் பஸ் உள்ள ஆரம்பிச்சோன்னா எத்தனை கிளம்பி வருவாங்க அவங்க டீல் பண்ணி பேமெண்ட் கொடுத்தனா எத்தனை கிளம்பி வருவாங்க ஸோ நான் நியாயமாக இருக்கும்போது நான் உண்மையாக இருக்கும்போது இவங்களாம் ஏன் நான் பார்த்து பேசணும் அவர் சார்பில் அவர் என்கிட்ட பேசவே இல்லை அதை நான் ஒன்றும் சொல்லலை ஆனால் சிலரெல்லாம் எங்களுக்கு பேச முயற்சி பண்ணாங்க ஒரு டீல் முடிச்சிடலாம்ல பேசலாம்னு சொல்லிட்டு ஐ ஆம் சாரி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள் நான் தெளிவாக இருக்கேன் நான் திரும்ப அடிக்க சொல்லுவேன் என் மடியில் கனமில்லை வழியில் பயம் இல்லை நீ ஆயிரம் கேஸில் லட்சம் கேஸ் கொடு எல்லா கேஸுக்கும் விசாரணை ஒன்றும் இருக்குல்ல விலக்கொன்னு இருக்குல்ல உன் செய்ய நீ நிரூபிக்கணும் இல்ல ஏன் செய்ய நான் நிரூபிக்கணும் இல்லை நான் தப்பு செய்கிறேன்னு சொன்னா நான் நல்லவன்னு காமிக்க டாக் பண்ணி நிறைய கொடுத்துறேன் இப்போ நான் தப்பு செய்கிறேன்னா நீ தான் நிரூபிக்கணும் எங்க பண்ணுறேன் யாரை ஏமாத்துறேன் யாரை கட்டாயப்படுத்துகிறேன் எங்க எம்எல்எம் வந்து மக்கள் வந்து கம்பல்சரி சேர்த்தோம்னு சொல்லியிருக்கேன் எங்க நிர்பந்தம் வச்சிருக்கேன் அவங்க விருப்பத்தில் அவங்க செயல்பாடு நம்ம கம்பெனி தான் என்னுடைய பிளான்ல ஒரு ஓஎம் உறுப்பினர் அவர் ஜஸ்ட் ஜாயின் பண்ணிட்டு ஏமாந்து ஒருத்தருக்கு ஐடி விட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டால் கூட அந்த நபர் மூலியமாக நடக்கிற அத்தனை சேல்ஸ்லையும் அந்த ஏமாந்த் போட்ட நபருக்கும் இன்கம் இருக்குன்னு சொல்லும்போது நீ மாதம் மாதம் திரு பொருள் வாங்கினியா திருவாய் பொருள் வித்தியா சொல்லி எந்த கேள்வியும் கேட்காம உனக்கு விருப்பம் தான் நீ வாங்க உனக்கு விருப்பம் தான் ரெஃபர் பண்ணு எல்லாம் உனக்கு விருப்பம் தான் ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து வாய்ப்பை கொடுத்துட்டு எதுக்குமே நிபந்தனை இல்லாமல் நிர்பந்தனா கம்மி நடத்திருக்கிறேன்னா இதை பற்றி எதுவுமே தெரியாமல் எதுவுமே புரியாமல் என்னமோ கீ முடக்குது அப்படியே ஏமாத்துறாங்க அப்படியே மக்கள் கொத்து கொத்தா போகிறாங்க பூரா பாமர மக்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்கிட்ட இருக்கிற மக்களில் எத்தனை எஜுகேட்டட் இருக்காங்க தெரியுமா எவ்வளோ நாலேஜ் இருக்காங்க தெரியுமா அவங்கெல்லாம் பாமர மக்களா உனக்கு அப்படி தெரியுதா நீ இதான் ஆபத்தாந்தவனா பண்ணு தம்பி நல்லா பண்ணு சிறப்பாக செய் இன்னும் உனக்கு என்ன முடியுமோ அங்கெல்லாம் பண்ணு இப்போ கொடுத்த ப்ரெஷரில் ஒரு எஃப்ஐஆர் ஜஸ்ட் ஒரு எஃப்ஐஆர் அதுதான் அந்த விஷயம் நான் கூட அப்படி தான் போட்டேன் இது ஒரு எஃப்ஐஆர் இவ்வளோ தான் இவன் கொடுத்த செக்ஷனுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை இதெல்லாம் சொல்லியாச்சு எல்லாம் விலை கொடுத்தாச்சு இதில் ஒரு காமெடி பண்ணார் வெற்றி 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 ஆயிரம் கோடி தடுக்கப்பட்டது என்ன எஃப்ஐரில் போட்டுக்க ஆயிரம் கோடின்னு இவராக ஒன்று கிடைக்க போடுறாரு அப்படின்னு சொல்கிறார் ஆரோசருக்கு ரெண்டு ஸ்டோர் மீடிட்டாங்க எந்த ஸ்டோர் மூணு அட்ரெஸ் கொடு நீங்கள் போட்டு எடுத்து அட்ரெஸ்ஸோடு போடு எந்த ஸ்டோர் அட்ரஸ் நீ கொடுக்கணும் ரெண்டு ஸ்டோர் மூணாங்க சொல்லி அட்ரஸ் கொடு எந்த ஸ்டோர் மூணாங்க சொல்லி எனக்கு தெரியல ஏன் கம்பெனியில் ஸ்டோர் யார் முடினாங்க எனக்கு தெரியாமல் இவர் சொல்கிறார் ரெண்டு ஸ்டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க யார் க்ளோஸ் பண்ணுது எப்படி க்ளோஸ் பண்ண முடியும் அவங்கவுங்க ஸ்டோர் நடத்துகிறாங்க ஏன் இந்தியாவில் வந்து வியாபாரம் நடத்துறதுக்கு உரிமை இல்லையா வியாபாரம் தப்பா முறையாக வந்து பில் பண்ணி பொருள் வாங்கி போய் கரெக்டாக முறையாக மக்களுக்கு அது என்ன எம்ஆர்பியோ அதை விற்று அவர்கள் வருமான மாதிரி தப்பா அதுக்கு இந்தியாவில் உரிமை இல்லையா நீ என்ன சொல்கிற ரெண்டு ஸ்டோர் க்ளோஸ் பண்ணி சொல்கிறேன் இதெல்லாம் அபத்தம் ஒரு விளம்பரம் வேணும்னா ஆயிரம் வாய்ப்பு இருக்குது என்னத்தையோ பண்ணு என்ன பண்ணாலும் விளம்பரம் தான் இஷ்டம் போல் பண்ண அது தப்பு கிடையாது ஆனால் இத்தனை லட்சம் பேர் வாழ்வாதமாக விஷயத்தில் போய் திரும்ப திரும்ப போய் உள்ள முட்டி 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 ஏன் அவங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறேன் ஒன்றுமே பண்ண முடியாது எனக்கு தெரியும் எதை பண்ணாலும் அதுக்கு எதிராக எல்லா டாக்குமெண்ட் நிறுவனம் தயாராகுது நீ என்ன உருண்டு பிறந்தாலும் அதை எதிர்கொள்கிறதுக்கு நாங்கள் தயாராகிறோம் இந்த விஷயத்தில் மிகவும் முக்கியம் மூணு பலம் வேணும் ஒரு பிரச்சனை அதில் மனபலம் முதல்ல வேணும் எதையும் நான் பார்ப்பேன் எதுக்கு பயிர்கால நான் கிடையாது எதை பார்த்து ஓவரால் நான் கிடையாது எதையும் நேரடியாக எதிர்கொடுறேன் நபர் ஸோ மனபலம் டோன்ட் வரி ஆண்டவன் தெளிவாக சப்போர்ட் பண்ணுறான் ஆண்டவன் எனக்கு முழுமையான நம்பிக்கையும் மன தைர்த்து கொடுத்துருக்கான் ரெண்டாவது ஜனபலம் பார்த்தீங்கள நான் கூப்பிடல நான் யாரையுமே கூப்பிடல எங்கள்ட்ட அறுபதுமே மெம்பரு இப்போ ரீசெண்டாக ஜூலை சாரி ஜனவரி இருபத்தாறுக்கு தான் அது அறு ஐம்பது லட்சம் டிஸ்பிளேவில் வந்து ப்ளேஸ் வந்துச்சு அதை தாண்டி எண்பத்தி நாலாயிரம் பேர் ரிவ்யூ கொடுத்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் வச்சிருக்கு ஒரு கம்பெனி வைக்க முடியுமா பப்ளிக் ஏமாத்துனா அதை தாண்டி கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பிஸ்னஸ் ஆப்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் இருக்குல்ல அதில் கேட்டகரி செக் பண்ணி போய் பிஸ்னஸ் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் இருக்கிற ஆப்பில் என்னுடைய கம்பெனி டாப் ஃபிஃப்டீனில் சில சமயம் தேர்ட்டின்னு காமிக்கும் சில சமயம் டென்னு காமிக்கும் ஸோ டாப் ஃபிஃப்டீனுக்குள்ளே இருக்கணும் ஸோ இன்னி ஜென்ரலாக டென் லெவன் டுவெல் தேர்ட்டி அதுக்குள்ளே இருக்கும் ஸோ அந்த அளவுக்கு வேர்ல்டு லெவலில் டாப் ஃபிஃப்டினில் இருக்கேன் எத்தனை ஆப் இருக்குது ஒரு ஆப் ரெண்டு போய் அதில் செக் பண்ணி பாருங்க நான் சொல்கிறத உண்மையாக செக் பண்ணி பாருங்கள் பிளே ஸ்டோரில் போய் அதில் கேட்டகரி செக் பண்ணிட்டு போய் அதில் பிஸ்னஸ் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா வரிசையாக பாருங்கள் டாப் ஃபிஃப்டியில் மேப் இருக்கும் சின்ன விஷயம் கிடையாதுங்க அத்தனைக்கும் உங்களுக்கும் சொந்தம் இருக்குது உங்களுக்கு பங்கு இருக்குது அது பெருமையில ஆனால் செஞ்சிருக்குதானே ஸோ இவ்வளோ தூரம் ஆன கம்பெனி இன்றைக்கி இத்தனை ஸ்டோர் நமக்கு இருக்குது வெளியே ஹப் நமக்கு இருக்குது இத்தனை பிரான்ஞ்சஸ் இருக்குது இன்னும் இத்தனை ஸ்டேட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டுருக்கோம் இன்றைக்கி இந்த அளவு டெவலப் பண்ணிருக்கிற கம்பெனியை பார்த்து ஏமாற்றிட்டு போயிடுவான் ஓடி போயிடுவான் ஏமாற்று நோக்கம்னா ஏமாத்துக்க இத்தனை வேலை செய்யணும் அவ்வளோ சுதம்பட்ட அவர்களை ஏமாற்றணும் ஏமாதி போய் என்ன பண்ண போகிறேன் ஏற்கனவே என்கிட்ட இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணி இந்தளவுக்கு ரீச் ஆகிருக்கும் போது இன்றைக்கே போயிடலாமா ஏமாற்றணும்னா தூரம் போராடி மல்லு கட்டி நான் நல்லவன் சொல்லி ப்ரூவ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி ஏமாத்தி போகணுமா அது இப்போயே கிளம்பி போயிடலாமே ஸோ தெளிவாக புரிஞ்சுக்குங்க நம்ம கம்பெனி மக்கள் நிறுவனம் மக்களுக்கான நிறுவனம் மக்கள் துணை கொண்டு மக்கள் நம்பிக்கை கொண்டு இறையாற்றலாலும் இயற்கையின் அருளாலும் திரும்பவும் சொல்கிறேன் மக்களின் ஆதரவாலும் மிகச்சிறப்பாக ஆண்டாண்டு காலம் சூப்பராக செயல்படும் எந்த தடையும் இல்லை மைத்தல யார் வந்தாலும் சரி இங்கே லாஸாக இருக்குது வாய்ப்பு நம்ம கொடுக்கவே இல்லை ப்ராஃபிட் எவ்வளோ நீங்கள் ஒர்க் பண்ணுறதை இருக்கு அதில் உங்கள் விருப்பம் உங்களோட திறமை உங்களுடைய ஈடுபலாக தான் இருக்குது பட் லாஸ் ஆக முடியுமா வாய்ப்பே இல்லை ஏன்னா அதை வாய்ப்பு கொடுக்கவே இல்லை எப்படி லாஸ் ஆவீங்க ஸோ பிஸ்னஸ்னாலே லாஸ் அல்லது ப்ராஃபிட் ஸ்டார்ட் பண்ணும்போது லாஸில் ஆரம்பிச்சு இடையில் பிரேக் யூன் வந்து அப்புறந்தான் ப்ராஃபிட் பட் நம்ம கம்மியில் வரும்போதே பிரேக் ஈவன் இமீடியட்டாக ப்ராஃபிட் அப்படி இருக்கும்போது யார் ஏமாற முடியும் எப்படி ஏமாற முடியும் எனக்கு தெரியல எங்கேயாவது வந்து இப்படி இருந்து ஏமாறுவாங்க எப்படி ஏமாற முடியும் ஸோ தெளிவாக இருக்கும் இன்றைக்கி அத்தனை பேருமே ஃபேமிலியாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குடும்பமாக பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனி மை மைவித்திரி ஹஸ்பண்டு ஒன்று பண்ணாருனா ஒய்ஃபு பிடிக்காது ஒய்ஃப் ஒன்று பண்ணால் ஹஸ்பண்ட் பிடிக்காது ஒன்று கூட சமைப்பிச்சுக்காங்க அப்படி இருக்கிற பல பிஸ்னஸ் பற்றியில் குடும்பமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொல்லி பன்னெண்டு வயசுக்கு மேற்கு அத்தனை பேரும் குடும்பமாக பிஸ்னஸ் போல வந்து பிஸ்னஸ் பண்ணி தாத்தா பாட்டிலிருந்து எல்லா ஜாமியும் பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனி நீங்கள் எத்தனை சிங்கிள் பேரண்ட் இந்த கம்பெனி நம்பி வாழ்ந்துட்டுருக்காங்க தெரியுமா தன்னோட வாழ்க்கை என்னாலும் தெரியாமல் இருந்த பல சிங்கிள் பேரண்ட் இன்னைக்கு இந்த பிஸ்னஸ் கையில் எடுத்து தன்னம்பிக்கையோட தலைமைருந்து தைரியமாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அதுக்கு மைவித்தி வீத்திரி பிஸ்னஸ்ஸோ காரணம் எத்தனை வயசானவங்க வீட்டில் மரியாதை இல்லாமல் வயசான வருமானம் இல்லாமல் அசிங்கப்பட்டு கூணி குனி வாழ்ந்துருந்தவங்க இன்னைக்கு தன்னோட வாழ்க்கைக்கு ஒரு மீனிங் ஃபுல்லாக தலைமை இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அதுக்கு மைவித்திரி காரணம் இப்படி பல பேர்து வாழ்க்கையில் மைவித்திரி ஒரு ஒளி விளக்கா நம்பிக்கை விளக்கா ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற விஷயத்த போய் திரும்ப திரும்ப கெடுக்கும்னு சொல்லி எந்த கட்சியும் சொல்லி கொடுத்தது எங்க மக்களுக்கு தானே கட்சி மக்களுக்கு தான் அரசாங்கம் சமூகம்னா யாருங்க சமூகம் தானே எது சமூகம் அறுபது லட்சம் பேர் வாழ்க்கையை கெடுத்துட்டு விட்டு சமூகமா நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ற பழி சொல்றதுக்கு ஆயிரம் இல்ல வழி சொல்றதுக்கு யாரா இருக்கீங்களா நான் தெரியாம கேட்கறேன் நீங்க பழி சொல்றீங்க இல்ல காரணமே எல்லாம் பழி சொல்றீங்களா சரி இவங்களுக்காக வழி சொல்றதுக்கு யாருக்கா சொல்லுங்க நான் வேணா உங்களுக்கு கம்பெனி ஒப்படைச்சு நான் பாரு வேலை பாக்குறேன் சும்மா காமெடி வந்துக்கா தம்பி திரும்ப திரும்ப சொல்றேன் தெளிவாருங்க உங்களால் என்ன முடியுமோ நீங்க சிறப்பாக செயல்படுங்க நான் எதை பத்தி கவலைப்பட போதில் எதுனாலும் சட்டப்படி எதிர்கொள்வேன் எனக்கு நான் கூட்டத்தை காமிச்சு மிரட்டுறக்கோ அல்லது வந்து பிரச்சனை பண்ணி அரசாங்கத்துக்கு நான் வந்து யோகின்னு சொல்ற கூட்டத்தை நான் கூட்டல அவங்களா கூடது யோசிச்சு பாருங்க நிறைய சொல்லிட்டு இருக்கிறீங்க ஏதோ நான் ஏதோ மிரட்டி மக்களால ஒன்று திரட்டி அங்கே வந்து சொல்லி சொன்னேன் ஒரு விஷயம் யோசிங்க அடிப்படை அறிவுன்னு ஒன்று இருந்தா அப்படி கேள்வி வரைய வராது ஏன் தெரியுமா ஒருவேளை நான் தான் இந்த கூட்டத்தை கூட்டுறேன்னு முடிவெடுத்திருந்தா திங்களமே கொடுத்து கூட்டுவேன் அந்த பொட்டல் காட்டிலே கொடுத்து கூட்டுவேன் யோசிக்க வேண்டாம் எனக்கு தெரியாமல் கேட்குறேன் அவங்க அவங்க கிளம்பி திங்கள மணிக்கு கலெக்டர் ஆஃபீஸில் மனு வாங்குறதுனால மனுனால அன்னைக்கு கொடுக்க போறேன்னு சொன்னதுனால சரி போட்டுன்னு விட்டுட்டேன் அப்புறம் கூட்டம் அதிகமாகறனால அங்கே போகாதீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வேற வழி இல்லாமல் வர கூட்டத்தை பார்த்துட்டு வர வரக்கூட சப்ஜெக்ட் கேள்விப்பட்டு நீலம்பூர் ரோட்டில் யாரும் தொந்தரவெல்லாம் ஓரமானனு கலெக்டர் வந்தால் மனு கொடுத்துட்டு போங்கப்பான்னு சொல்லிட்டேன் இதுக்கு மேல நான் உண்மையா என்ன பண்ண முடியும் மக்களுக்கு ஆதரவா பொதுமக்கள் கடைஞ்சி இல்லாம இதுல நான் கொடுத்து கூட்டினேன் திரும்ப சொல்றேன் நான் கொடுத்து கூட்டுற மாதிரி இருந்தா நான் தான் மிரட்டி வர வச்சேன்னா திங்கிழமை தேர்ந்தெடுப்பேன் திரும்ப திரும்ப சொல்றேன் ஒரு ஒர்க்கிங் டேல எத்தனை பெண்கள் வேலைக்கு போறாங்க வேலைக்கு போய் இது பண்றாங்க எத்தனை ஆண்கள் வேலைக்கு போறவங்க பிசினஸ் பண்ணாங்க தெரியுமா எத்தனை ஸ்டூடெண்ட் பண்ணாங்க தெரியுமா இன்னைக்கு குழந்தை ஸ்கூலுக்கு போய் எத்தனை தாய்மார்கள் வீட்டுல இருந்து பண்ணாங்க தெரியுமா அவங்க வர முடியாது ஏன் அவங்க வீட்டுல வேலை இருக்கு இப்படி காலையில் கிளம்பி வர முடியும் குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்பணும் பல விஷயங்கள் இருக்கா இல்லையா இதெல்லாம் தான் அங்க மக்கள் வச்சிருக்காங்கன்னா அப்போ எனக்கு தான் இந்த விருப்பம் இருந்தது நான் தான் இதை பண்ணேன் எனக்கு ஆதரவா தான் மக்களை திரட்டினேன்னு சொன்னா நான் தேர்ந்தது மட்டும் நாள் திங்கக்கிழமை கிடையாது ஞாயிற்றுக்கிழமை வச்சிருப்பேன் அது நாள் இந்த கேஸ் பதிவு வந்து பத்தொன்பதாம் தேதி பங்கன் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ப இடையில எவ்வளவு நாள் இருந்ததுல இல்ல ஒரு நாள் முன்னே வச்சிருக்கலாமே எதுக்காக நான் வந்து அந்த தேதியை வந்து அந்த நிகழ்ச்சி நேரத்துக்கு அனுமதிக்கணும் ஸோ வெரி சிம்பிள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க தேவையில்லாமல் கேனத்தனமாக நீங்கள் கற்பனை வச்சுக்கிட்டு நீங்கள் உலகிட்டு இருக்காதிங்க அதை தாண்டிங்கன்னா மெசேஜ் வந்து தானா யாரோ தான் அனுப்பியிருக்கலாம் கம்பெனி பண்ணிச்சா நீங்களே கூட கிரியேட் பண்ணி அனுப்பியிருக்கலாம் என்ன வேணா பண்ணலாம் ஒரு விஷயத்தை வந்து வாட்ஸ்அப் வச்சு ஃபேக்கா என்ன வேணா உருவாக்க முடியும் சார் திரும்ப சொல்றேன் இந்த நிகழ்வு பின்னால் நான் இல்லை அப்படி இருந்திருந்தா நீளம் மூலம் நடந்திருக்காது குடிசையால் நடந்திருக்கும் ஸோ எல்லா இடமும் எனக்கு இருக்குது நான் என்ன ஜப்பான்லேருந்து வர்றேன் என் குழந்தைங்க இடம் எங்களுக்கு தெரியாதா நான் என் நீலம்பூர் பைபாஸ் ரோட்ல எந்த விதமான ஒரு சப்போர்ட் இல்லாத ரோட்ல வந்து மக்களா போக சொல்றேன் எக்கார்ந்து கொண்டு மக்களால் தட் இஸ் மைவித்திரி மக்களால் பொதுமக்கள் கிடையாது ஆகக்கூடாதுங்க ஒரே காரணத்துக்காக தான் அவங்கள கலெக்டராக த வர தடுத்தேன் அதனால் உணர்வை தவிர்க்க முடியாமல் உணர்வை எதிர்க்க முடியாமல் அது இடத்த காமிச்சு அங்கே போச்சோன்னே ஒரு லெவலுக்கு மேலே கூட்டம் கட்டுக்கணங்காமல் இருக்குது பெரிய லெவலில் வந்து ஒரு சிரமத்தை ஏற்பட்டு சொல்லும்போது தான் அந்த கூட்டத்துக்குள்ள நானே போனேன் நான் போகிற ஐடியாவே கிடையாது அங்க கூட்டம் அவங்களே பார்த்துட்டு கலெக்டர் வந்தால் கொடுத்துட்டு போகணுன்னு நினச்சேன் கலெக்டர்னு வரல கூட்டம் பெருசாயிட்டு இருக்கு இருக்குன்னு சொல்லும்போது தான் இதுக்கப்புறம் சிறுவராக சொல்லிட்டு தான் ஒரு லெவலுக்கு மேலே நானே அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு மெம்பராக உள்ள போகிறேன் அங்கே போய் அங்கே அதிகாரியோட பேசுகிறேன் அவங்க வந்து ஓகேங்க இதில் சொன்னதுக்கு நடவடிக்கைகள் சொன்னதுக்கப்புறம் உண்டான ஒரு மனு கொடுத்து போட்டு அது நான் கொடுக்கல மக்களை கூட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மக்களை களைஞ்சோட சொல்லி நானும் வந்துட்டேன் ஸோ திரும்ப சொல்கிறேன் அந்த கூட்டம் நான் கூட்டம் கூட்டம் இல்லை நான் கூட்டியிருந்தால் அந்த கூட்டம் வேற விழுந்துடும் ஸோ தெளிவாக புரிஞ்சுங்க எனக்கு வந்து கூட்டத்தை கூட்டி யாரோ பின்னாலும் ஒழிஞ்சிக்கிட்டு ஐயோ எங்க நிற்கிற பாருங்க சொல்லிவிட்டு பின்னால் பதுங்கற அந்த மாதிரி பேடிப்பையை நான் கிடையாது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க அத்தனை அலுவலகங்களுக்கும் ஒத்தையால் போயிருந்துக்கிறேன் ஏன் எனக்கு தெளிவான விஷயங்கிட்டிருக்கும் போது நான் ஏன் பயந்துக்கணும் அப்படிதான் நான் இது நடந்திருக்கேன் இப்போவும் நான் தயாராக இருக்கேன் ஸோ இதை வந்து தேவையில்லாமல் போட்ட ஒரு வழக்குக்காக மக்கள் கோபப்பட்டு கொந்தளிச்சு இப்போ வருத்த பயிர் வந்துருக்கலாம் அங்கே வந்து யாராவது யாருக்காவது கோஷமாட்டாங்களா யாராவது எதிர்த்து மாட்டாங்களா யாராவது ஒழிகேன்னு சொன்னாங்களா நீங்கள் ஏதாவது பண்ணி உங்களை ஒழிகேன்னு சொன்னாங்களா இல்லை வேற ஏதாவது வந்து வேற ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா அவன் அமைதியாக அந்த அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு ஓரமாக உட்காந்துட்டு நான் வந்ததுக்கப்புறம் பேசுதுக்கப்புறம் உடனே கலைஞ்சு போயிட்டாங்க அதுதான் மைவித்திரி மக்கள் ஸோ தெளிவாக புரிஞ்சுக்குங்க யாரு பின்னால் ஒழிஞ்சு என்னை எனக்கு கிடையாது ஏன்னா நான் எந்த தப்பு பண்ணல ஸோ மக்களுக்கு சொல்கிறேன் இதெல்லாம் வரும் பிரபலம்னு ஆனாலே ப்ராப்ளம் வரத்தான் செய்யும் ஸோ நம்ம கம்பெனி பிரபலம் ஆயிடுச்சு வரக்கூடிய பிராபலத்தையும் சந்திப்போம் எல்லாத்தையுமே நிச்சயமாக அரசின் துணை கொண்டு இன்னும் சொல்ல போனா அதிகாரிகளின் துணை கொண்டு என்ன சொல்ல போனா மக்களின் துணை கொண்டு வெண்டெடுப்போம் நம்ம கம்பெனி யாருங்கிறத உலகுக்கு மிக விரைவில் பறைசாற்றுவோம் ஸோ தைரியமாக இருங்க எந்த குழப்பத்துக்கும் வேண்டாம் இன்றைக்கி நிறையா பேர் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கம்பெனி பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இத்தனை அச்சுருக்காங்களா இவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்கிறாங்களா சரி நீ ரெண்டு வார்த்தை விட்ட போட்டுக்கிட்டு பார்ப்பாங்க நமக்கு காசு வரும் ஏங்க இந்த யூடியூப்ல இவ்வளோ எங்கேயும் போயிருந்தாங்க நம்ம கம்பெனி நேற்று ஆரம்பிச்சிக்க கம்பெனியா திடீர்னு உள்ள வந்து நிறைய புதுசு பேசிட்டு இருக்காங்க பேசுங்க நான் யாரையும் ஒன்றும் சொல்ல போதில்லை நல்லா பேசுங்க உங்களுக்கு என்ன தோணுதோ பேசுங்க ஆனால் கம்பெனி என்ன பண்ணுது என்னோடய மக்களுக்கு தெரியும் என்ன பண்ண போதும் எனக்கு தெரியும் ஸோ எல்லாமே தெளிவாக இருக்குது ஸோ யாரையும் ஏமாத்துற நோக்கம் கிடையாது ஏமாத்துக்கிற தேவையும் நமக்கு கிடையாது ஸோ ஏமாத்துறதுக்காக இருந்தால் இப்போ கிளம்பி போயிடலாம் இனிமேல் புதுசாக ஏமாத்துறக்கு அவசியம் கிடையாது ஸோ கம்பெனி ரொம்ப தெளிவாக இருக்குது தொழில்நோக்கு பார்வையோட ஒரு உலக வர்த்தகத்தில் நம்மளை நிலைநிறுத்தி ஒரு தமிழில் ஆரம்பித்த கம்பெனி தமிழ்நாட்டில் ஆரம்பித்த கம்பெனி இன்னைக்கு உலக பிஸ்னஸை செய்யணுங்க ஒரே உன்னத நோக்கத்தில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் நான் திரும்ப சொல்கிறேன் நம்ம ஊரில் இருந்து போனேன் ஐயா சுந்தர் பிச்சை கூகுள் ஒர்க் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரின்ல ஒர்க் பண்ணுறாரு சொல்லிட்டு அதையே பெருமை பேசிட்டு இருக்கீங்களே உலகமே ஒரு கம்பியில் வேலை செஞ்சதுன்னா உலகத்துக்கே வருமானம் கம்பெனி ஒரு நம்முடைய தமிழ்நாட்டு கம்பெனி தமிழக கம்பெனி மாறுச்சுன்னா எவ்வளோ பெருமை நமக்கு அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன் சும்மா காமெடி பண்ணிட்டு டைம் பாஸ் பண்ணுற அளவுக்கு விட்டு போட்டு உருப்படியாக சமூக சாய பார்க்கணும்னா அதை போய் பாருங்கள் வாழ்த்துக்கள் வணக்கம்